Hey guys, welcome to my channel. இந்த சுசுகி WagonR பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இந்த WagonR நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் அவற்றை கையில் நீங்கள் 22,75,000, 22,75,000 நீங்கள் அவற்றை கையில் கேஷாக கொடுத்துட்டு மிச்சம் லீசிங்கில் இருக்குது. 59 மாதத்துக்கு, 59 மந்த், 59 மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேணும். அது எவ்வளோ படி கட்ட வேண்டியிருக்குது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாவது ஓனோட விற்பனைக்காக நிற்குதுன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். என்னுடைய சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு WagonR car தான் தேடுறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேகனாரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. First இதில் நான் கரெக்டான மாடலை சொல்லிடுறேன். இந்த WagonR கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி WagonR FZ, இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தா 2017, 2017 மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டுக்கிறீங்க. ஓகே, நான் சொன்னால் ஆல்ரெடி உங்களுக்கு இதில் இருக்க வசதிகள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் இருக்க வசதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஓட்டோ கியர் வாகனம், ஓட்டோ கியரில் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். அப்புறம் இது பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். மற்றபடி தெரியும் உங்களுக்கு கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட் கண்டிஷன் நிற்கிது. உள்பக்கம் சரி வெளிப்பக்கம் சரி நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இது தொடக்கத்தை சொன்ன போல் இது லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இது நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஓகே, ஒரு வேகனாராக தேடிக்கொண்டிருக்கிறீங்க, அதுவும் லீசிங்கோட நிற்கிற எடுக்க போகிறீங்க தேடிக்கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த காருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட்டு அட்வான்ஸ் பேமெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் 22,75,000 நீங்கள் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு லீசிங் காசு கட்டணும். அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மிச்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61,000 படி 59 மாதத்துக்கு நீங்கள் இன்னும் லீசிங் காசு கட்டணும். 59 மாதத்துக்கு இன்னும் லீசிங் கட்ட வேண்டி இருக்குது. அப்படி நீங்கள் 61,000 படி 59 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் கட்டினீங்கன்னு சொன்னால் லீசிங் காசு மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தா நீங்கள் கட்டி முடியும் போது உங்களுக்கு 35,99,000 வரும். ஒரு 36 லட்சத்தை போடுங்கள். லீசிங் மட்டும் உங்களுக்கு இன்னும் 36 லட்சம் லீசிங் காசு இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இந்த 36 லட்சம் ப்ளஸ் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு இந்த ரெண்டையும் சேர்த்தா தான் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும்.
இந்த 36 லட்சம் ப்ளஸ் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு 22,75,000, ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 58,75,000 வரும். 36 ப்ளஸ் 22 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 58,75,000 உங்களுக்கு இந்த காருடைய மொத்த பெறுமதியாக இருக்கும். அதை இப்போ லீசிங் எல்லாம் நீங்கள் கட்டி முடியும் போது இந்த காருடைய பெறுமதி இவ்வளவு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரையும் உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தம் புதுசு போல் விற்பனைக்காக நிற்கிது. இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். சொன்னால் ஜஸ்ட்டு 61,000 படி காசு இருக்கிறவங்க தான் சொல்கிறேன். 61,000 படி ஜஸ்ட்டு நீங்கள் 59 மாதம் கட்டினாலே போதும். இல்லை உங்கள்கிட்ட காசு அதிகமாக இருக்குன்னு நினச்சா நீங்கள் 1 லட்சம் படி கட்டினீங்கன்னு சொன்னால் வேகமாக இந்த லீசிங் முடிஞ்சிடும். உங்களோட வசதியை பொறுத்து நீங்கள் செய்து கொள்ளலாம். அதிகமான கேட்டுவாங்க, இப்படி லீசிங்கோடு இருக்கிற வெஹிக்கிள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் எப்படியும் ஃபுல் பேமெண்ட் இப்போ 60 லட்சத்துக்கு கொடுக்க எடுக்க மாட்டீங்க, நானே எப்படியும் லீசிங் தான் போட போகிறீங்க. அதுவும் பிராண்ட் நியூ எடுக்கிறீங்களோ அது தெரியலை, பட் இப்படி பாவிச்ச வெஹிக்கிள் எடுக்க போகிறீங்க, லீசிங் கொண்டு நிற்கிற வெஹிக்கிள் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் இந்த வெஹிக்கிளுக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன். அதை விட என்னுடைய சேனல் மெம்பர் ஆகிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ரெண்டே தான் நீங்கள் பார்க்குற தேவையில்லை, இதுக்கு முதல் நாளே நீங்கள் பார்த்துருக்கலாம். என்று சொன்னால் என்னுடைய சேனல் மெம்பர்ஸ் வீடியோ வாரத்துக்கு முதல் நாளே நான் ஆல்ரெடி ஷெடியூலில் போட்டு வச்சுருப்பேன். அவங்க மட்டும் பார்க்குற மாதிரி என்னுடைய சேனல் மெம்பராக இருக்கிறவங்க மட்டும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் என்னுடைய சேனலில் போய் ஹோம் பேஜில் போச்சு ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி என்னுடைய சேனல் மெம்பர் ஆனீங்கன்னு சொன்னால் மற்றவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாலுமே என்னுடைய யூடியூப் சேனலில் பார்க்குற வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இப்போ என்னுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து நான் நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன்.